பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு கோல்ட் ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியோட நிறைய சேவ் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
sivaji ganesan ஐயா வீடு ஏலத்தில் போகுது, ரஜினிகாந்த் கமலஹாசன் ஏலம் எடுக்க வேண்டியதான் அப்படின்னு. இதுதான் வேலையா அவங்களுக்கு. Prabhu தான் பெருசாக சினிமாவில் வாய்ப்பு. ramkumar பிஸ்னஸ் பண்ணுறோம் அது பண்ணுறேன்னு சொல்லி ஏகப்பட்ட ரூபா லாஸ் பண்ணிட்டார். அவருடைய பையன் தான் இந்த துஷ்யந்த். இந்த துஷ்யந்தும் அபிராமியும் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க. யாரை வச்சுன்னா நடிகர் விஷ்ணு விஷாலை வச்சு எடுக்கிறாங்க. விஷயத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, படம் பாதிக்கு மேலே எடுக்கவே இல்லை. கம்ப்ளீட் பண்ணாத படத்தை எப்படி நீங்கள் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும்? ஐயா படமே எடுக்கல, இவங்க இவங்க ஏமாத்துறாங்க. ஸோ அவங்களோட ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னவங்க யார் சிவாஜி கணேசனோட வீட்டை அட்டாச்மெண்ட் பண்ணி கோர்ட்டு ஆர்டர் கொடுத்தது. சென்னை உயர்நீதிமன்றம் சொத்தை சப்தி பண்ண சொல்லி. இப்போ மறுபடியும் அதில் என்ன பரபரப்புன்னா, prabhu இருக்கார்ல, அவர் நீதிமன்றம் போறார். தந்தையார் உயிரோடு இருந்த போது இந்த வீட்டை என் பேருக்கு எங்க அப்பா உயிர் எழுதி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு, இதுல எப்படி எங்க அண்ணன் மகன் வாங்கின கடன் எப்படி, துஷ்யந்த் வாங்கின கடன் எப்படி, என்னை சாரம் நான் எப்படி இந்த வீட்டை விட்டு கொடுக்குறதுன்னு. ஆகா, அப்பதான் கோர்ட்டு பாக்குது, இது என்னப்பா இது ஒரு இடியப்ப பின்னாலா இருக்கு. இவங்க போய் கடன் வாங்கினது தனபாக்கிய என்டர்பிரைசஸ்ல, அதுக்கும் பிரபுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க வட்டி வளர்ந்து போச்சு, ப படத்தை கொடுக்க சொல்லிச்சு கோர்ட்டு, படமும் இவங்கள்ட்ட இல்லை. அப்போ கோர்ட்டு சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க. சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லுவோம்ல, அது இவங்க சொத்து கிடையாது, அது பிரபுவோட சொத்து.
என்ன மாதிரி அக்ரிமெண்ட் போடுவாங்க சார்?
அக்ரிமெண்ட்னா படத்துடைய காப்பிரைட்ஸ், லாபம் எல்லாருமே பெரிய பெரிய நிறுவனத்தில் வட்டிக்கு வாங்குறது, திருப்பி கொடுக்க முடியாமல் தற்கொலை பண்ணி. சசிகுமாருடைய அத்தை பையன் சூசைட் பண்ணிக்கலையா, அசோக்குமார் அவர் பேர்.
கோர்ட்ல இந்த கேள்வி கேட்க மாட்டாங்களா? ஏன்னா இவ்வளவு அதிக வட்டி கொடுத்துருக்கீங்க, வட்டி கொடுக்கறது தப்புன்ற மாதிரி. இல்ல அக்ரிமெண்ட் பேசஸ்ல இருந்தா எல்லாமே சரிதானா சார்?
நீங்க சொல்றது ரைட்டு. பணத்தை ஏமாத்த பார்த்தாக்க உங்களை எப்படி விடுவாங்க? மூன்றரை கோடி ரூபாய்க்கு தான் படம் எடுத்த, படத்தை கொடுத்துட அவன்கிட்ட. sivaji ganesan வந்து prabhu மேலே ரொம்ப பாசம் உண்டு. என்ன தனக்கு பிறகு நடிப்பு தொழில் அவர் தான் வந்தார், அதனால அந்த வீட்டை எழுதி கொடுத்துருப்பாரு. நான் ramkumar அப்பையிலேருந்து கொஞ்சம் அகலக்கால் வச்சு எல்லாத்தையுமே லாஸ் பண்ணார். சிவாஜி இருக்கக்குள்ளேயே வீடெல்லாம் ஒரு வாட்டி பற்றி எரிஞ்சது தெரியுமா?
ஃபுல்லா பிசினஸ் அந்த மாதிரி.
சிவாஜி வீடு ஃபயரிங் அனுப்பிச்சு ஒரு வாட்டி. அது கூட இதை டாக்குமெண்ட்டை கொளுத்துறதுக்காக பண்ணார் அவர் அண்ணங்காரன்னு.
சார், நடிகர் சிவாஜி கணேசனுடைய வீடு வந்து நடிகர் prabhu அவர்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க சார். இந்த கேஸை பத்தி சொல்லுங்க சார்.
ஆல்ரெடி செவாலியர் sivaji ganesan குடும்பத்தில் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. யார் prabhu ராம்குமாரும் சொத்து கொடுக்கலன்னு சொல்லி சாந்தி தரப்பில் அவங்க பொண்ணுங்க சைடு வழக்கு போட்டு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. Prabhu தான் பெருசாக சினிமாவில் வாய்ப்பாக இருந்தார். ramkumar பிஸ்னஸ் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லி ஏகப்பட்ட ரூபா லாஸ் பண்ணிட்டார். இப்போ அவருடைய பையன் தான் இந்த துஷ்யந்த். இந்த துஷ்யந்தும் அபிராமியும் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க. ஜெகதால கில்லாடின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. யாரை வச்சுன்னா நடிகர் விஷ்ணு விஷ்ணு விஷாலை வச்சு எடுக்கிறாங்க. அந்த படம் எடுக்கிறாங்க. அதுக்காண்டி வந்துட்டு தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பணம் வாங்குறாங்க. எவ்வளோன்னா மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்குறாங்க. கடன் வட்டிக்கு பணம் வாங்கி படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்து வட்டி அசலும் கொடுக்கல. அது ஒரு ஒன்பதே கால் கோடி ஒம்பது கோடி பக்கம் ஓடியாந்துட்டு அந்த அதை வட்டி ஏறி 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 அந்த பணத்தை போய் கேட்டப்ப சரியாக அவங்க பதில் சொல்ல கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. கோர்ட்டுக்கு போனோன்னே ஓய்வு பெற்ற நீதிபதி ரவீந்தர் ஐயா வந்து மீடியேஷன் மத்திய மத்தியஸ்தம் பண்ணுறாரு மத்தியஸ்தம் பண்ணுறாங்க. மத்தியஸ்தம் பண்ண உள்ள கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, அந்த படத்துடைய ஜகதால கில்லாடியோட படத்தோட ரைட்ஸு, காப்பி ரைட்டு, சேல்ஸ் ரைட்டு எல்லாத்தையுமே தனபாக்கிய என்டர்பிரைஸ் என்டர்பிரைஸ் கொடுத்துருங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் கிரியேஷன், இவங்க கிரியேஷன் வந்து ஈசன் ப்ரொடக்ஷன்ஸ், ஈசன் யாரு?
ம்.
சிவனில், அது வந்து sivaji ganesan குரூப்பு, ஈசன் ப்ரொடக்ஷன்ஸு, அது எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க, அதை வேறு வழியும் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க.
ம். ம்.
அப்புறம் தான் அந்த விஷயத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, படம் பாதிக்கு மேலே எடுக்கவே இல்லை.
ஓ! படமே கம்ப்ளீட் பண்ணல.
படம் கம்ப்ளீட் பண்ணலை.
ஓ!
கம்ப்ளீட் பண்ணாத படத்தை எப்படி நீங்கள் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும்?
ம்.
அது கவுண்டர் ஃபைல் பண்ண சொன்னாங்க, இது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு.
ம்.
ஆனால் இவங்க அதுக்கு பதிலே ஃபைல் பண்ணலை.
ம்.
ஆனால் ஈச அவங்க தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் என்ன செய்கிறாங்க, பதில் போட்டாங்க, ஐயா படமே எடுக்கலை இவங்க, இவங்க ஏமாத்துறாங்க, ஸோ அவங்களோட ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு உள்ள இந்த இவருடைய வீட்டை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
யார்? சிவாஜி கணேசனோட வீட்டை அட்டாச்மெண்ட் பண்ணி கோர்ட்டு ஆர்டர் கொடுத்தது. சென்னை உயர்நீதிமன்றம் உங்களுக்கு தெரியும், பரபரப்பு தீர்ப்பு கொடுத்துச்சு இந்த சொத்தை சப்தி பண்ண சொல்லி.
ம்.
அதுக்கடையில் இப்போ மறுபடியும் அதில் என்ன பரபரப்புன்னா, prabhu இருக்கார்ல சிவாஜியோட மகன், அவர் நீதிமன்றம் போகிறார்.
ம்.
இந்த வீடு எங்கள் தந்தையார் உயிரோடு இருந்தபோது, சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு உயிரோடு இருந்தபோது இந்த இந்த வீட்டை என் பேருக்கு எங்கள் அப்பா உயில் எழுதி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாரு.
ம். ம்.
ஸோ எங்கள் தந்தையார் இருந்தாலும் இந்த வீடு என்னோட வீடு, இதில் எப்படி எங்கள் அண்ணன் மகன் வாங்கின கடன் எப்படி, துஷ்யந்த் வாங்கின கடன் எப்படி என்னை சாரும், நான் எப்படி இந்த வீட்டை விட்டு கொடுக்குறதுன்னு.
ம்.
ஆகா, அப்போ தான் கோர்ட்டு பார்க்குது, இது என்னப்பா இது ஒரு இடியப்பா பின்னாலாக இருக்கே, கடன் வாங்கினதே பிரபுவோட அண்ணன் பையன் ramkumar உடைய பையன் துஷ்யந்த், அவ பொண்டாட்டி அபிராமியும், அவங்க தனியாக படம் எடுக்கிறாங்க, இதுக்கும் பிரபுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஈசன் ப்ரொடக்ஷன்னு.
ம். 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 ம்.
இவங்க போய் கடன் வாங்கினது தனபாக்கிய என்டர்பிரைசஸில், அதுக்கும் பிரபுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ம்.
அவர் ஒரு விட்னஸ் போட்டிருந்தாலும் போட்டிருந்தாலும் நீங்கள் ஏதாவது இழுத்து விடலாம், அதுக்கு வழி கிடையாது. கோர்ட்டுக்கு போனது தனபாக்கிய என்டர்பிரைசஸ், அவங்க வட்டி வளர்ந்து போச்சு, ப படத்தை கொடுக்க சொல்லிச்சு கோர்ட்டு, படமும் இவங்கள்ட்ட இல்லை.
ம். ம்.
அப்போ கோர்ட்டு சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க, சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லுவோம்ல, அது இவங்க சொத்து கிடையாது, அது பிரபுவோட சொத்து.
ம். ம்.
நீதிமன்றத்துக்கு போயிட்டு அதை என்ன சொல்லுவாங்க, வாய் வயிறு வேறு தானே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த அர்த்தம் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா. ம்.
கூட பிறந்தவங்க தம்பியாகவே இருந்தாலும் அந்த கடனை நீ தான் கட்டுன்னு சொல்ல முடியாது.
அவங்க அண்ணன் தானே கட்டணும் அது அப்ப கூட. ramkumar தானே அவரு தானே சார் கட்டணும்.
பார்ட்டிஷன் பண்ணப்பட்ட சொத்துல பிரி இந்து இந்து கூட்டு குடும்ப சொத்தில் பாகப்பிரிவினை செய்யப்பட்டு விட்டால் இன்னொருத்த வாங்குற கடன் இன்னொருத்த கட்ட சொல்ல முடியாது.
ம். ம்.
அதை பிரிச்சாச்சு, பாகப்பிரிவினை பண்ணியாச்சு இல்லை, ஒன்று ஒன்று ஒன்றுன்னு, அதுக்கு கூட நீங்கள் தோற்று போகிறது தோற்று போகிறது உங்கள் புறம் அப்படின்னு பிரபுவோட ஸ்டாண்டு is clear stand.
ம். ம்.
இது எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த வீடு, உயில் எழுதியிருக்காரு, இந்த உயில் ஒரிஜினல் பார்த்துங்க, இந்த வீட்டுக்கும் இந்த கடனுக்கும் என்ன சம்மந்தம், கோர்ட்டு அதை ஏற்றுக்க முடியாதுல்ல.
ம். ம்.
அதுக்கு ramkumar சொத்து வேணால் கூட அட்டாச்மெண்ட் பண்ணலாம், இவரோட சொத்தை எங்கிறது அட்டாச்மெண்ட் பண்ணுறது வாய்ப்பு இல்லை.
ஆமா.
அப்போ நீதிமன்றம் சொல்லிடுது, இந்த வீடு sivaji ganesan இளைய மகன் prabhu, நம்மளுடைய prabhu நாயகனுக்கே சேரும், இது வந்து தனபாக்கிய என்டர்பிரைசஸுக்கும் சேராது, ramkumar குடும்பத்துக்கும் சேராதுன்னு நீதிமன்றத்தில் தெளிவாக ஒத்துக்கொண்டார்.
ம். ம். ம்.
இந்த வீட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாதுன்னு.
ம்.
ஆக நடிகர் திலகம் ஐயாவுடைய வீடு அவருடைய மகனுக்கு வாரிசுக்கே சென்றடைந்து விட்டது இன்றைக்கு.
இல்ல வட்டிக்கு குடுத்துருக்காங்க. அதோட வட்டி பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் சார்?
சினிமா கம்பெனி பொறுத்தவரை வட்டிக்கு அப்படி தான் வாங்குறாங்க.
ம்.
டைரக்டர் பாலா கூட பேட்டி எடுத்தாங்க. யார் ப்ரொடியூசர் அப்படின்னு கேட்டாங்க கேள்வி. கடன் வாங்காமல் படம் எடுக்கிறவன் அப்படின்னாப்புல. கடன் வாங்காமல் படம் எடுக்கிறவன் அவன் தான் ப்ரொடியூசர்னாப்புல. எல்லாருமே பெரிய பெரிய நிறுவனத்தில் வட்டிக்கு வாங்குறது, திருப்பி கொடுக்க முடியாமல் தற்கொலை பண்ணுறது.
ம்.
சசிகுமாருடைய அத்தை பையன் சூசைட் பண்ணிக்கலையா?
ம்.
அசோக்குமார் ஒரு பேர், தற்கொலை பண்ணிக்கலையா?
ம்.
ஜிவி தற்கொலை பண்ணிக்கலையா? சொல்லுங்கள். எவ்வளோ பேர் வரலாறு சொல்லலாம் சினிமாவில் லாக் ஆகிறதெல்லாம்.
ம்.
அதுமாரி இவங்களும் லாக் ஆகிறது தான்.
இதுக்கு அதிகபட்ச வட்டி தானே சார்? ஒரு மூணு புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம்னா இப்போ ஒன்பது கோடி ஒன்பதரை கோடி வருது இல்லையா?
அவங்க அக்ரிமெண்ட்லாம் வேறு மாதிரி போட்டிருப்பாங்க.
என்ன மாதிரி அக்ரிமெண்ட் போடுவாங்க?
அக்ரிமெண்ட்னா படத்துடைய காப்பிரைட்ஸு, லாபம், ஷேரு இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. டேரெக்டாக வட்டியாக போட்டால் இவ்வளோ பெரிய வட்டியான்னு நீதிமன்றம் கேட்டுரும்.
ம்.
வேறு வேறு கணக்கு இருக்கும். வாங்கின டியூரேஷன் நீங்கள் என்னத்தை கேட்டீங்க?
ம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வாங்கியிருக்காங்க.
டியூரேஷன் பீரியட் ஆ பத்தொம்போதுனா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இதில் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகிட்டு நிறையாளரு.
ம்.
ஆறு வருஷத்துக்கு ஏறி ஏறாமல் எப்படி செய்யும்? ஏறும் வேறு வேறு விதத்தில் ஏற்றிருப்பாங்க கணக்கெல்லாம்.
ம்.
கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னா கணக்கு டேலி பண்ணாமல் போவாங்க.
புரியுது.
அவங்க ஐடி ப்ராப்பராக கட்டியிருப்பாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் போய் சும்மா போய் நிற்க முடியாதுல்ல. அவங்க இன்கம் டேக்ஸ் கிளியராக கட்டியிருப்பாங்க.
ம்.
இவங்கள்ட்ட இன்கம் டேக்ஸ் கிளியராக இருந்திருக்கணும்.
ம்.
நட்ட கணக்கு நட்ட கணக்கு காமிச்சு ஐபி விட்றது கூட இவங்கள்ட்ட வேறு சொத்து இல்லாமல் இருக்கணும். இல்லாட்டி ஐபி விட்டுறலாம். இவ்வளோ சின்ன தொகைக்கு ஐபியும் விட மாட்டாங்க, கௌரவ குறைச்சலாக போயிடும்.
ம். ஏன்னா அவங்க வந்து இப்போ படத்தை கம்ப்ளீட்டும் பண்ணல. அப்போ மூணு புள்ளி அந்த அமௌண்ட்டையும் அவங்க திரும்ப கொடுக்க முடியலன்றப்போ கோர்ட்ல எப்படி சார் இவ்வளவு அதிக வட்டியில கொடுக்க சொல்ல கோர்ட்ல இந்த கேள்வி கேட்க மாட்டாங்களா? ஏன்னா இவ்வளவு அதிக வட்டி கொடுத்துருக்கீங்க, வட்டி கொடுக்கறது தப்புன்ற மாதிரி. இல்ல அக்ரிமெண்ட் பேசஸ்ல இருந்தா எல்லாமே சரிதானா சார்?
இவங்க நீங்கள் சொல்கிறது ரைட்டு. கோர்ட்டில் இவங்க அதுக்கான ஸ்டாண்டை வச்சாங்களாங்கிறத பார்க்கணும். ஆர்டர் காப்பி பார்த்தா தான் தெரியும்.
ம்.
இவங்க அந்த ஸ்டாண்ட் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து இத்தனை வட்டிக்கு நாங்கள் சம்மதிக்கலை, நம்மகிட்ட இந்த வட்டி தான் நாங்கள் ஒத்துப்போம், உள்ளே போனோம்.
ம்.
இவங்க மீட்டருக்கு மேலே மீட்ரு மீட்டருக்கு மேலே மீட்ரு போட்டு ஏற்றிட்டாங்க.
ம்.
நாங்கள் இவ்வளோ பேமெண்ட் கட்ட தயார் இல்லை. மூணு புள்ளி இருபத்தி எழுபத்தஞ்சு லட்சம் நான் கடன் வாங்கினேன். அந்த அரசாங்கத்து வட்டிப்படி ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றரை கோடி ஏறி இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ம்.
அஞ்சு கோடி நான் கட்டுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னா கோர்ட்டு உங்களை கன்சிடர் பண்ணும்.
ஆ, அதுவுமே சொல்லல அவங்க.
நீ டோட்டலாகவே பணத்தை ஏமாத்த பார்த்தாக்க உங்களை எப்படி விடுவாங்க?
ம்.
ஒன்று இப்போ ப இப்போ கோர்ட்டு ஒரு நல்ல முடிவு சொன்னிச்சு.
ம்.
மூன்றரை கோடி ரூபாய்க்கு தான் நீ படம் எடுத்த, படத்தை கொடுத்துரு அவன்கிட்ட
ம். படத்தோட ரைட்ஸ் எல்லாமே அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவங்க ரிலீஸ் பண்ணி அவங்க பார்த்து.
கொடுத்துரு, முடிஞ்சு போச்சு. அவங்க எதாவது பண்ணிட்டு போகிறாங்க, படம் ஓடுது, எதாவது பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன?
ம். ம்.
படத்தை கொடுத்துரு. பணம் இல்லையே, பணம் இருந்தால் கொடுக்குறதுக்கு. அப்போ எங்கனையுமே உங்கள்கிட்ட ஃபேர் இல்லை.
ம்.
நீங்கள் ஊரா விட்டு பணத்தை வாங்கி செலவழிச்சிருக்கீங்க தண்டமாக.
ம்.
அப்போ உங்கள்கிட்ட நேர்மை இல்லை. அப்போ அவங்க நீதிமன்றம் இந்த முடிவை தான் எடுக்க முடியும்.
இப்போ நீதிமன்றம் இந்த முடிவு எடுத்தாலுமே இது அவங்க அப்பா ramkumar அவர்களுடைய சொத்தை ஜப்தி பண்றதோ விஷயங்கள்ல பண்ணலாம். ஆனா இவர் சிவாஜி கணேசனோட வீடு வந்து prabhu அவர்களுக்கு தானே சார் சொந்தம்.
உயிலுக்கு உயிலை prabhu எடுத்துகிட்டு வந்து விட்டு பிரபுக்கு சொந்தம்னு தெரியல. இல்லாட்டி எப்படி உயில் இல்லைன்னா இப்போ என்ன ஆயிருக்கும்?
கேஸ் போடுறதுக்கு முன்னாடி தெரியாது அவங்களுக்கு.
உய் இப்போ இதில் ஒன்று இப்போ இவங்க அக்கா தங்கச்செல்லாம் கேஸ் போட்டிருக்காங்களா, சாந்தி எல்லாம் தஞ்சாவூர்லேருந்து தேட்ரு, சாந்தி தேட்ரு அதையும் வித்துட்டாங்க.
ம், ம்.
சாந்தி தேட்ரு சூரக்கோட்டை தானேங்க ஒரு ஊர், தஞ்சாவூர்லேருந்து ஒரத்தநாடு போகிற வழியில், அதையும் வித்துட்டாங்க.
ம். புரியுது. ஆ.
அங்கே ஊர் இடம்லாம் இருக்குது. இப்போ இந்த வீடு வந்து இந்த லிட்டிகேஷனில் வராது.
ம்.
அவன் தங்கச்சியெல்லாம் போட்டிருக்கல சாந்தி எல்லாம், அதில் இந்த வீடு வராது,
ஆமா, அவங்க ஓ, இந்த இதுல வராது இந்த வீடு.
உயில் வீடு வராது.
ஓ.
உயில் சொத்து நிரந்தரமானது.
ம்.
உயில் மட்டும் ஒன்ஸ் எழுதிட்டீங்கன்னா அதுதான் கடைசி தான், அதுதான் எக்ஸிக்யூட் ஆகும்.
புரியுது.
உயில் சொத்து வழக்குக்கு அப்பாற்பட்டது.
அவங்க உயிரோடு இருக்க சொல்ல எழுதுறது தான் முடிவு.
ஆமாம், எத்தனை வாட்டி வேணுமோ நீங்கள் மாற்றி மாற்றி எழுதலாம் உயிரோடு இருக்குள்ள.
ம்.
ஆனால் ஒன்ஸ் நீங்கள் செத்துட்டீங்கன்னா அந்த உயில் லாஸ்ட் எழுதின உயில் தான் எக்ஸிக்யூட்டட். இது ஒரு சட்டமும் சேர்த்து சொல்லிவிடுவோம்.
ம்.
கடைசி உயிலே இறுதியானது.
ஓ! அப்ப அவங்க தங்கச்சிங்க கேஸ் போட்டாலும் எனக்கு அப்பாவோட சொத்துல பங்கு தரலன்னு சொன்னாலும் அது கோர்ட்ல நீதிபதி இது பண்ண முடியாது.
இல்லை, மற்ற சொத்துக்கள் இருக்குல்ல.
ஓகே.
நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்தீங்க, தஞ்சாவூரில் கிடக்க சொத்து கோடிக்கணக்கில்.
அப்படிங்களா?
ஆமாம், அவ்வளோ சொத்து கிடக்கு, எடுத்துகிட்டு போங்க, கேமராலாம் எடுத்துகிட்டு போய் ஷூட் பண்ணுங்கள்.
ம்.
தஞ்சாவூரில் கிடக்கு கோடிக்கணக்கில் சொத்து கிடக்கு, அதெல்லாம் ஷேர் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஓ! ம்.
இதை பொறுத்தவரையிலும் இதை எப்படி கணக்கு முடிப்பாங்க? இல்லை சிவாஜி ஐயா என்ன இத்தனை வேறு எதுவும் உயில் எழுதி வச்சிருக்காரு என்னமோ, ஒரு ஒருத்தருக்கா எழுதி வச்சிருந்தாருன்னு வச்சுங்க.
ம்.
இல்லை இல்லை, அது கூட இருக்கலாம், நம்ம பேப்பர் பார்த்தா தானே தெரியும்.
ம்.
இல்லை, sivaji ganesan வந்து prabhu மேலே ரொம்ப பாசம் உண்டு.
ம்.
என்ன நடி தனக்கு பிறகு நடிப்பு தொழில் அவர் தான் வந்தார்.
ஆமா.
அதனால் அவர் மேலே ஒரு அபிப்பிராயம் உண்டு.
ம்.
அதனால அந்த வீட்டை எழுதி கொடுத்துருப்பாரு. ஆனால் அவர் ramkumar அப்பையிலேருந்து கொஞ்சம் அகலக்கால் வச்சு எல்லாத்தையுமே லாஸ் பண்ணார்.
ம்.
சிவாஜி இருக்கக்குள்ளேயே வீடெல்லாம் ஒரு வாட்டி பற்றி எரிஞ்சது தெரியுமா?
ம். ஃபுல்லா பிசினஸ் அந்த மாரி.
சிவாஜி வீடு ஃபயரிங் ஆனிச்சு ஒரு வாட்டி, நியூஸ் வந்துச்சு.
ஆமா சார். ஒரு நியூஸ் வந்தது.
அது கூட இதை டாக்குமெண்ட்டை கொளுத்துறதுக்காக பண்ணார் அவர் அண்ணங்காரன்னு.
ம்.
எல்லாம் செவி ஹேரிங் சைடு தான் அதெல்லாம். பட் அது எதனாலன்னு தெரியல. ஸோ அதனால் கூட prabhu மேலே இந்த வீட்டை எழுதி வச்சிருக்கலாம். எல்லாம் இல்லாமல் பிள்ளைய ரோட்டில் விட்டுற போகிறான் போல இருக்குன்னு நம்பிக்கை.
இவர் மேல ஒரு நம்பிக்கை அவருக்கு.
சின்ன பையன்ல சினிமாவில் வளர்ந்து வந்தார்.
ம்.
ரஜினி கமலோட எல்லாம் நெருக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டாரு.
ம்.
இப்போ அன்னைக்கு கூட யாரோ சொல்லியிருந்தாங்க, sivaji ganesan ஐயா வீடு ஏலத்தில் போகுது, ரஜினிகாந்த் கமலஹாசன் ஏலம் எடுக்க வேண்டியதான் அப்படின்னு.
ம்.
இதுதான் வேலையா அவங்களுக்கு?
ம்.
அவங்கவுங்க நடித்தாங்க, அவங்கவுங்க போயிட்டுருக்காங்க, அவ்வளோதான். அது இது ஏலத்தில் விடாமல் பார்த்துக்கிறது நம்ம பொறுப்பு. போனால் போகிறது தான், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம். இப்போ மக்களுமே இல்ல சிவாஜி கணேசனுடைய வீடு இப்படி ஏலத்துல போகுது, இல்ல இதை வந்து தமிழ்நாடு அரசே வாங்கி இதை ஒரு கண்காட்சி மையமா கூட மாத்தலான்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க.
கண்டா prabhu ஒத்துக்கணும்ல, அது தொலைச்சி ப்ராப்ளம். prabhu போனீங்கன்னா
யாருக்கும் அந்த நியூஸ் தெரியாது. அவர் பேர்ல தான் அதை எழுதி வச்சிருக்காரு.
யாருடா கண்காட்சி, யார் வீடுடா யாரா கண்காட்சி பண்ணுறது? கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய்க்கு எலிஜிபிலிட்டி அந்த வீடு. கம்மி கம்மி நான் சொல்கிறது நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் அந்த ஒர்த்து.
ம்.
பத்து கோடி ரூபாய்க்கு எப்படி கொடுப்பாங்க? பத்து கோடி ரூபா கடனுக்கு அது வந்துச்சு
ம். ஏன்னா அவங்க ஃபேமிலிக்கு பத்து கோடி ரூபாய் கடன்லாம் ஒரு அசால்ட்டான ஒரு விஷயம் தானே சார்.
நினைக்கிறோம். பெரிய பெரிய குடும்பங்கள்ல நிறைய பொருளாதார சிரமங்கள் இருக்குது. நிறையா பெரிய குடும்பங்கள் இருக்காங்கல்ல, நினைக்க முடியாத சிரமங்களை சந்திக்கிறாங்க.
ம்.
பிரபுக்கெல்லாம் போகணும் பட வாய்ப்புகள்லாம் அப்போ சம்பாரித்த காசு தான், அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கணும்.
ம்.
திடீர்னு அங்கே போகிறது இங்கே வர்றது எல்லாம் காசை விட்டா வீணாக போய்டல.
ம்.
பட வாய்ப்புகள் தானே வரும். குந்தி தின்னால் குதிரும் குறையும்னு சொல்லுவாங்கள்ல.
ம்.
உழைக்காமல் சாப்பிட்டீங்கன்னா குதிரைனா நெல் கொட்டி வச்சுருப்பாங்க தெரியுமா?
ம்.
அது மேலே போட்டுக்கிட்டே இருந்தால் தான் குதிரை நம்பிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா குதிரையிலேருந்து காசு இறங்கிடும்.
ம்.
அதனால் அதுக்கு சொல்ல வர்றேன்.
இல்ல அந்த வீடுமே அவ்வளோ பழமை வாய்ந்த வீடுன்னு சொல்றாங்க சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வாங்கியிருக்காரு sivaji ganesan அவர்கள். இவ்வளவு நாள் வாழ்ந்திருக்காரு. டி நகருக்கு ஒரு அடையாளமா இருக்கு இல்லையா அந்த வீடு?
நம்ம உண்மை. ஜெயலலிதாவோட வீட்டே போயஸ் கார்டன் வீட்டே கிடச்ச ஏலம் போட்டாங்க கோர்ட்டில் வச்சு, உனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லி அது பெரிய கூத்தாகி போச்சுல்ல.
ம். ம்.
ஜெயலலிதாவோட சொத்துக்களில் ரொம்ப ஈஸியாக வந்து லாபம் அடைஞ்சது யாருன்னா ஜெய தீபா தான்.
ம்.
ஆமா.
உயிரோடு இருக்கிறவங்கள அத்தைங்கிற எந்த அங்கீகாரமும் இல்லை. ஆனால் இறந்த பிறகு அந்த ரத்த உறவு வந்து கரெக்டாக அது கொடுத்துட்டாங்க.
ம்.
நிறைய சொத்துக்கள் அது கிடச்சிட்டு அது லைஃப் டைமுக்கு ஓகே. அதோட ஒரு ஜெயலலிதா கொடுத்துச்சுன்னா அவங்க ஒரு உரம்புல அதுதான் கொடுத்துச்சு.
ம்.
இதை தான் இன்னார் தான் அடையணும்னு ஒரு இது இருக்குல்லங்க. இப்போ இந்த வீடே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் sivaji ganesan உழைப்பால் ஆரம்பித்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தார். நாடகம் அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்தவர் தானே.
ம்.
அப்போ வாங்கின வீடு அப்போ எல்லாம் ரொம்ப பெரிய விலை இருந்திருக்காது. அப்படி இருக்கக்குள்ளே இப்போ சொத்துக்காக வேண்டி அவங்க தங்கச்சியெல்லாம் கேஸ் போட்டிருக்காங்க.
ம்.
இது எதுவுமே வந்து இந்த வீடெல்லாம் நிற்காது. ஏன்னா இதில் இந்த வீடு உயில் சொத்து, இது prabhu வோட வீடு.
ம்.
மற்ற சொத்துக்களில் உள்ள ஷேரிங் வேணால் போட்டுக்குவாங்க, பார்ட்டிஷன் சொல்லிட்டு. அதான் அவர் சிவாஜி வேறு ஏதாவது எழுதி வச்சிருக்காரா, செட்டில்மெண்ட் எல்லாம் பார்க்கணும், உயிலெலாம் எழுதி வச்சிருக்காருன்னு.
ம்.
எந்த பேப்பர்ஸ் இருந்தாலும் உயில் சொத்தே உறுதியானது. இந்த கேஸை பொறுத்தவரையிலையும் நடிகர் prabhu க்கு இந்த வீடு உரிமையானது, உறுத்தானது.
ஓகே. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
அக்ஷய திருதியைக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்குற ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் இரண்டாயிரம் மதிப்புள்ள தங்கம் இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.